தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று கேப்டன் விஜயகாந்த் அவர் வழியில் கேப்டனின் தவ புதல்வன் அவர்களுக்கு இளைஞரணி பொறுப்பு கொடுத்திருக்கிறாங்க. மிக அருமையான ஒரு இளைஞரணி தலைவராக பொறுப்பேற்கப்பட்டது. மிகப்பெரிய ஒரு கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்று சொல்லும் அளவிற்கு நமது தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவி பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் எல்.கே. சுதீஷுக்கும் இன்று வழங்கப்பட்டது பதவிகள். அதில் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எப்படி ஒரு மஞ்சள் உடையில் இருந்தாரோ அதே மாதிரி மஞ்சளாக தருமபுரியில் அந்த காரில் ஏறி போகும்போது பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் ஒயிட்டில், காரை விட்டு இறங்கும் போது பார்த்தீங்கன்னா மஞ்சள் ட்ரெஸ்ஸை அப்படியே மாற்றி வராரு. கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பார்த்தது போல தருமபுரியில் செயற்குழு பொதுக்குழு கூட்டம் என்பது நமது கேப்டன் விஜயகாந்த் அவர் மறைவுக்கு பிறகு 19வது செயற்குழு பொதுக்குழு இன்று மிக பிரமாதமாக நடைபெற்றது. கேப்டனின் தவ புதல்வனுக்கு இன்று இளைஞரணி அந்த பொறுப்பு கொடுத்தது மிகப்பெரிய ஒரு உற்சாகம். ஏதாவது ஒரு பொறுப்பு கொடுங்கன்னு எல்லா கட்சி நிர்வாகிகளும் கேட்கும்போது தொண்டர்களும் இன்று அவருக்கு அந்த பதவி கிடைத்தது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். பதவி இருந்தாலும் இல்லாட்டாலும் நம் ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் ஒரு பணி செய்யும் அளவிற்கு ஒரு சிறப்பான ஒரு அரசியல் பேச்சாளராக களமிறங்கி கொண்டார். ஒரு படித்த ஒரு நல்ல இளைஞன் நமது விஜயபிரபாகரன். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு இளம் துடிப்பில் இளம் நாயனாக எப்படி இருந்தாரோ அதுபோல ஒரு வலம் வரும் ஒரு நாயன். பேண்ட் சட்டை போடுறேன்னு கேட்குறாங்க. இருந்தாலும் நம்ம எப்போ வேஷ்டி சட்டை விடுத்தணுமோ அப்போ விடுத்திக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எங்கு சென்றாலும் நம் தொண்டர்களுக்கும் ரசிகர்களுக்கும் கேப்டனோட நினைவில் என்றும் நான் உங்களில் ஒருவனாக கேப்டன் குரலில் இந்த தமிழகம் முழுவதும் ஒலித்து கொண்டிருப்பேன் என்று.